இவ்வளவு நேரம் அவர்கள் ஆடுது என்ன ஆட்டம், நீ ஆடுது என்ன ஆட்டம்?
மொத்தம் தான் வச்சு நடக்கும். அவர்கள் ஆடுது பரதநாட்டியம், நான் ஆடியது வராத நாட்டியம்.
பரத நாட்டியம். வராத நாட்டியத்தை ஆட்டம் அடிக்கிற அறிவு கட்ட முண்டம்.
வர வைத்துக் கொண்டிருந்து
சரி வாங்கி ஏண்டா வந்த பெண்கள் மூவருமே அழகாக ஆடினார்கள்.
சும்மா அண்ணாங்க என்ன நினைச்சு பேசுங்க?
என்ன என்னடா
என்ன லோக்கல் போக முடியல அவங்களாம்.
யாரு?
ஃபர்ஸ்ட் ஆடுறது கேரளா, ரெண்டாவது ஆடுறது ஒரிசா, மூணாவது ஆடுறது துபாய்.
கேரளா, ஒரிசா, நகர் துபாயா?
ஆமா, அதுல வாயில போலாது விடு.
துபாய். ஏய் ஆ சரி, வந்த பெண்கள் ஆடினார்கள், ஒருவராவது தீர்மானம் காட்டினாங்களா?
என்னப்பா ஐயா, இங்கிலீஷ்ல பாண்டாங்க உனக்கு தெரியல, திரும்ப காட்டுப்பா.
எப்படி?
இப்ப ஆடுவாங்க பாரு. ஐயா ஐயம்மா, ஐயா கீசி முச்ச, ஐயா இரப்பட்ட, ஐயா கீசி முச்ச, ஐயா ஐயா மலை உக்காந்துனா ஐயா ஒண்ணு கடபாரு அது வச்சுக்கிறாரு ஐயா.
அன்பே அன்பே, என்னடாச்சு? யார் போட்டா? என்னடாச்சு? ஆமா,
ஐயா உக்காந்து சரி
பைத்தியக்கார முண்டம். அங்க பாரு எப்படி இருக்கு.
ஏய், உடைவாள்.
ஐயோ உன் ஆளு யார் வச்சாங்க?
ஏய், உடைவாள்டா பூவாள்.
ஐயோ அந்த வாள் இல்லைன்னு தான் உக்காந்து ஒரு கிசு முச்சு.
ஏய் போட்டோம், நாளைக்கு தையல் போட்டுக்கலாம்.
லோகே விக்கி
ஆடலுடன் பாடு.
வாழ்க வாழ்க. தீர்க்க சுமங்கலி பவ.
தலை மேல பாடுற.
வணக்கம் அண்ணா.
I love you தங்கச்சி.
ஏய், அண்ணான்னு எவ்வளவு அழகா சொன்னான்.
நம்ம நான் தப்பண்ணா?
I love you தங்கச்சி.
I love தங்கச்சி நான் தப்பண்ணா?
I love யூன்றது தப்பு கிடையாது, கட்டி பிடிச்சாதான் தப்பு.
ஆமா, அதான் தப்பு கிடையாது ஐயா.
ஆமாண்டா.
என் இப்போது என் தங்கைகிட்ட இப்பதான் கண்ணு பருவம். அந்த கண்ணு கண்ணு பருவம் நீங்க
கண்ணு என்ன என்ன பருவம்? டேய், கன்னி பருவம்.
ஏய் கண்ணு பருவம்
நான் வாயில போடல.
டேய், கன்னி பருவம், மங்கை பருவம்.
கண்ணி பருவம் நீங்கி கிண்ணி பக்கம் நீங்கி
டேய், கன்னி பருவம், மங்கை பருவம்.
ஏதோ ஒரு பருவம் ஒன்றுக்கிறா என் தங்கை.
அப்படியா? என்னடா
தங்கச்சி பார்த்தா ஐயோ யா பூமி வேற.
அண்ணா
டேய், தங்கச்சி இருந்தா கோத்தாங்க.
ஆனா அவனுக்கு அதான் பிடிக்கும்.
டேய், எது பிடிக்கும்?
ஐயா என்ன விளையாட்டு பண்ணி பண்ணி அழுவான். அதான் அவனுக்கு ஜாலி.
அப்படியா?
அண்ணா என்னை அழைத்த நோக்கம் அண்ணா.
தங்கச்சி ஏன் இவ்வளவு கலராக பிரிந்து விட்டாய் தங்கச்சி? ஐயோ அப்பா, நம்ம அப்பா என்ன ஊர் தெரியுமா?
எந்த ஊரு?
Made in Japan.
Made in Japan எப்படி இருப்பாங்க?
Japan ஆளுங்க எப்படி இருப்பாங்க பாத்தியா? கொல்லமா இருந்தா கூட சூப்பர் இருப்பாங்க.
ஆமா.
எப்படியா மெரிக்கிறான் ஐயா. இப்ப நான் பரவாயில்ல, மூஞ்சிலாம் கொஞ்சம் வெளியே இருக்குது.
காரணம்
அந்த பவுடர் தான் அப்படி தொட்டிட்டு பாரா, சும்மா நெருப்பு நக நகன்னு எரியுது பாரு.
ஏய், பைத்தியக்கார முண்டா, கருப்பா இருந்தாலும் கலையா இருக்காடா.
அப்படி நீ தான் சொல்ற.
ஆமா.
அப்ப நீ நாகரியா அப்படின்னு கேட்பாங்க.
டேய்,
ஐயா
அதனால தாண்டா இந்த கருப்பை விட்டுட்டு கொலைப்பட்ட பேர் தெரிஞ்சுக்கிறேன்.
அதுதான் தெரியும் எனக்கு. ஆமா ஆமா ஆமா,
ஆ சரி போகட்டும்.
சொல்லுடா,
முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து ஒரு சோப்பு ஒன்று வாங்கி கொடுத்தேனே, அது லூஸ் பண்றியே இல்லையா?
என்ன சோப்பு?
டேய், யூஸ் பண்றியா இல்லையா?
வாயில போட போடுறாங்க.
டேய், யாரு
நான் வரல கூட இங்கிலீஷ் தான்
என்னடா சோப்பு அது?
சொம்பலாமா
என்னடா?
கேளுங்க ஐயா. ஆமா, ஃபாரின் சோப்பு என்ன சோப்புமா?
அப்படியா? எவ்வளவு அழகா அண்ணன் வாங்கி கொடுத்துருக்க, ஏமா அதை யூஸ் பண்ணல?
கேளுங்க, என்ன சோப்புமா?
தெரியாதுப்பா எனக்கு.
எப்படி அப்பதான் சொன்னா.
ஏய், தங்கச்சி போய் தேவையான்ற பைத்தியக்கார முண்டா.
அதாவது எப்படி அந்த தப்பான வார்த்தை கிடையாது.
ஆ, எப்படி?
தேவர்களுக்கு அடியாள்
ஆ,
தெய்வத்துக்கு தொண்டு செய்யலாம்.
அப்படியா?
ஆமா, அனைவருக்குமே தொண்டு செய்வான், ஒண்ணுமே கிடையாது.
சரி ஆகட்டும். சரி.
தங்கச்சி
அண்ணா
இந்த புடவை நீ ஒரே கலர்ல என் கண்ணெல்லாம் பூத்து போகுது.
சரிங்க அண்ணா.
உனக்கு சோறு போடுறாங்க ஒரு அண்ணன் ஒருத்தர் எங்க இருக்கிறாரு தெரியலம்மா. அந்த கோழிக்கறி உனக்கு வாரி வாரி வச்சாருமா. அவரு வாரி வச்சுட்டு பாவம் ரெண்டாவது ஆளை காணோம். இப்பதான் கரையில இருக்கிறாங்க, மேடை விட்டு வந்தா வெளியில இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவரு மனசுல ஒரு ஆசை மேய்ச்சது. மூணு ரவுண்டு கொட்டை ஒரு ரவுண்டு வச்சார். பவுடர் போட்டோன்னு ஆளு தெரியல மேய்ச்சது. அவரு பவுன் அம்மா அம்மா ஆமா, ஒரு வாக்கிங் ஒரு நட ஒண்ணு நந்தியே,
ஆ சொல்லுடா. ஆ
எப்படி
என்ன நட அது?
அது ஸ்டைல்.
தெரியல.
அந்த நடை?
பார்த்தா நான் பின்னாடி பேசி வச்சுன்னுக்கிறேன், சூத்து தூக்கி நிக்கிறேன். என்ன செனவாத்து சூத்தத்துக்கு நான் நம்ம மா தங்கச்சி உன்னை எதற்காக வைக்கணும் தெரியுமா?
ஆ அண்ணா எதற்காக?
நீ முதல்ல வந்து ஒண்ணுமா காட்டாதபடியே மூர்த்திங்க ஆட்டு போ.
என்னத்தடா?
ஐயோ வீடியோ திருக்குறாங்க ஆயிரம் அம்மா. ஆடல் பாடல் உடல் உடல் அப்படி என்றால் தெரியாதா?
தொடலடலா தெரியாது.
இது தான் ஆடல், இது தான் பாடல், இது தான் லொடல் லொடல்.
ஆடல் பாடல். ஆ
அதை பாத்து கிடப்ப நீ என்ன ஆகுது இங்க சொல்லு. மா நீ மூர்த்திங்க காட்டு.
அப்படியா அப்படியாகட்டும்.
அப்படியா?
ஏய் கருமாரி தேடி உமை வந்து.